ஹாய், இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் சிம்னி இருக்கு பாருங்களா. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து இந்த மாதிரி டைல்ஸ்லாம் அழுக்காகுது பாருங்க. அழுக்கானா வந்து க்ளீன் பண்ணும்போது நம்ம செம்மையாக திட்டு வாங்குவோம் வீட்டில்.
மேல தண்ணி ஊத்துறாரு
அதனால் எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி எனக்கு சிம்னி வாங்கி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. சிம்னி வந்து ரேட்டு கம்மிலேயும் இருக்குது, விலை அதிகமாகவும் இருக்குது. நாங்கள் வந்து ரொம்ப ரேட்டெல்லாம் இல்லைங்க, கம்மி ரேட்டில் தான் நாங்கள் போட்டிருக்கோம். எப்போவுமே வந்து நான் என்ன நினப்பேன்னா, நம்ம விரலுக்கேற்ற வீக்கம் தான் வேணும்னு நினப்பேன். அதனால் எங்களால் முடிஞ்சது இந்த மாதிரி விலை அதிகத்துலேயும் இருக்குது. நாங்கள் விலை அதிகமாகலாம் வாங்கலைங்க, சிம்பிளாக வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அந்த சிம்னிக்கு கீழே நம்ம இந்த மாதிரி வச்சிடணும்.
ஒரு ஸ்பூன் வச்சிருக்கீங்க அது இதை நீ யூஸ் பண்ணிக்கோ.
வச்சுட்டு இப்போது நீங்கள் இந்த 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 ஃப்ளேம் வருது இல்லையா, இதெல்லாம் வந்து அப்படியே அப்படியே அந்த சிம்மில் வாங்கிக்கும்.
பச்சை மிளகா
நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து ஃபேபர் தாங்க.
ரெண்டு மூணு நம்ம பாத்ரூம் இருக்கும் கழுவா மட்டும்.
இது சிம்னியில் பிராண்டு. இதில் லைட்டு 2 லைட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், 2 லைட்டு. இது வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். இந்த புகை எவ்வளோ போதும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம். இது வந்து லைட் சுவிட்சு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ரெட் கலர் அதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ புகை போகுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரை பண்ணும் போதெல்லாம் நிறைய புகை போகும்.
சின்ன லைட்டா மூஞ்சி மேல
அதுக்காக நீங்கள் அம்மா இன்னும் ஒரு இது பாயிண்ட் ஏற்றுமா, நான் வீடியோ பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்களா, இப்படி டச்சு தாங்க இது, சும்மா டச்.
தள்ளிடு.
ஏம்மோ அங்கே பாரு கம்மியாகுது.
என்னது கம்மியாகுது? அதிகமாகும்.
1ல் வைக்கிற, 4ல் வைக்கிறனா?
ஒதுரும் ஒதுருது.
3ல் வை போதும். ஓகே, போதும் போதும் போதும்.
த்ரீலியா? ஒதுருது மூணுக்கு மேல.
அம்மோ இங்கே பாரு 11:25 ஏறிச்சு அங்கே பாரு.
உனி அது என்ன உனி ஏறுது எனக்கு தெரியல. உனி அது காட்டுறோம்.
நீ 2லே வச்சுக்கோ.
ஆர்பிஎம் தான் அது ஏதோ கேக்குதுடா.
இந்த மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இங்கே ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம்.